சொடக்கு போடுற நேரத்தில் நூல் கோர்க்க நெத்தியில் வைக்கிற பொட்டு போதும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, kitchen வேலைகளை ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப குயிக்காகவும் முடிக்கக்கூடிய நிறைய டிப்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் காலையில் இல்லைன்னா நம்ம அவசரமாக சமைச்சிட்ருப்போம். அந்த டைமில் நமக்கு சாப்பாடோ இல்லைன்னா பருப்போ வேக வைக்கும்போது இந்த குக்கரில் இருக்கிற ப்ரெஷர் ரிலீஸ் ஆகவே ஆகாது. இந்த குக்கரோட ப்ரெஷரை நம்ம உடனே ரிலீஸ் பண்ணுறதுக்கு பைப்பில் டேப் வாட்டர்லலாம் தண்ணி விட்டு காட்டுவாங்க. அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்குங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சம் தடிமனாக இருக்கிற ஒரு துண்டையோ துணியையோ குக்கருக்கு மேலே போட்டு விட்டுட்டு அது மேலே தண்ணி ஊற்றி விட்டுருங்க, சில் தண்ணி. இந்த மாதிரி செய்யும்போது குக்கரோட ப்ரெஷர் நமக்கு டக்குன்னு போயிடும். ப்ரெஷரை நம்ம இமீடியட்டாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு இந்த ஐடியாவை ட்ரை பண்ணலாம். ரொம்ப நேரம் நம்ம காத்திருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நமக்கு என்னைக்காவது ஒரு நாள் அவசரமாக வேலை செஞ்சிட்ருக்க சமயத்தில் இந்த ஐடியா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சமயத்தில் இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் உங்கள் வேலையை டக்குன்னு செய்யக்கூடியதாகவும் இருக்கும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் போடவும் மறந்துடாதீங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு நான் ஒரு கர்ச்சீஃப் எடுத்திருக்கேன். லேடிஸோ ஜென்ஸோ நம்ம அதிகமாக செய்கிற தப்பு என்னென்னா, கர்ச்சீஃபை கையில் எடுத்துகிட்டு போவோம், ஆனால் திரும்பி வரும்போது தொலைச்சிட்டே இருப்போம். கர்ச்சீஃப் அடிக்கடி நீங்கள் தொலைக்கிறீங்களா? இனிமேல் கர்ச்சீஃபை தொலைக்காமல் இருக்க நீங்கள் உங்களோட விரலில் போட்டிருக்க மோதிரத்தில் இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. மோதிரத்தோட அந்த கேப்பில், அதாவது மோதிரத்துக்கும் விரலுக்கும் நடுவில் இருக்க கொஞ்சம் கேப்பில் இந்த கர்ச்சீஃபை சொருகி விட்டுட்டிங்கன்னா இந்த கர்ச்சீஃப் அவ்வளோ சீக்கிரம் நம்ம கை நழுவி விழுகாது. இது எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்க. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்பவே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால நம்மளோட கர்ச்சீஃப் அடிக்கடி தொலைஞ்சு போகாது. ஏன்னா இந்த கர்ச்சீஃப் அழகாக இந்த மோதிரத்தோட சப்போர்ட்டில் இருக்கும். அது மட்டும் இல்லை, லூஸான மோதிரமாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி சொருகி வைக்கும்போது மோதிரமும் நமக்கு டைட்டாக இருக்கும். அடுத்த டிப்புக்கு நான் orange பழம் எடுத்திருக்கேன். பொதுவாக orange பழம் சாத்துக்குடியெல்லாம் பிழிஞ்சு ஜூஸ் போடணும்னா அதுக்குன்னு நம்ம ஒரு ஜூஸர் வாங்கி பயன்படுத்துவோம். அப்படி உங்கள் வீட்டில் ஜூஸர் இல்லை அப்படின்னா ரொம்ப எளிமையாக ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நீங்கள் ஜூஸ் போடலாம். அதுக்கு தேவை இந்த மாதிரி டீ வடிகட்டி. இந்த டீ வடிகட்டி சின்னதாக இருக்குது. இதுக்கு பதிலாக இன்னொரு ஐடியாவும் சொல்லியிருக்கேன். இந்த டீ வடிகட்டி மேலே இந்த மாதிரி orange பழ சொலைய ஒரு ரெண்டு மூணு போல் வச்சுட்டு அதுக்கும் மேலே நம்ம டீ குடிக்கிற டம்ளர் வச்சு ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நான் அடியில் கண்ணாடி பாத்திரம் வச்சிருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோவாக செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இதுக்கு பதிலாக ஸ்டீல் பாத்திரம் வச்சிங்கன்னா ரொம்ப குயிக்காக முடிச்சிடலாம். அதே மாதிரி இன்னொரு பொருள் என்னென்னா, நம்ம இந்த மாதிரி ஜூஸ் வடிகட்டுறதுக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் வடிகட்டி வச்சுருப்போம். அந்த வடிகட்டியில் நீங்கள் ஒரு முழு பழத்தையும் போட்டுட்டு அழகாக நீங்கள் பிழிஞ்சு எடுக்கலாம். இதனால நமக்கு ஜூஸ் வடிகட்டி இல்லாத டைமில் என்னடா பண்ணுறதுன்னு முழிக்கவே தேவையில்லை. டக்குன்னு நம்ம இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். இந்த ஐடியாவையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படலாம். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு தட்டு எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் புதுசாக அரிசி வாங்குவோம். அப்படி இல்லைன்னா நம்ம பயன்படுத்துகிற அரிசியில் வண்டு இருக்குதுனாலோ நம்ம அந்த அரிசியை இந்த மாதிரி செக் பண்ணி பார்ப்போம். அரிசியில் வண்டு இருந்ததுன்னா நீங்கள் ஒரு ஒரு அரிசியை கிளறி கிளறி அந்த வண்டை எடுக்கிறதா இருக்கும். அரிசியில் இருக்க வண்டு ரொம்ப எளிமையாக அந்த அரிசியை விட்டு வெளியில் வர்றதுக்கு ஒரு பவுலில் இந்த மாதிரி vinegar எடுத்துக்கோங்க. vinegar ஒரு கால் டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த vinegar தண்ணியை இந்த மாதிரி அரிசிக்கு நடுவில் வச்சு விட்டுட்டு இந்த தட்டை நம்ம டைட்டாக மூடி விட்டுடலாம். இந்த வினிகரோட அந்த ஸ்ட்ராங்கான நெடிக்கு உள்ளே இருக்கிற பூச்சி அழகாக நமக்கு மேலே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக க்ளீனும் பண்ணிக்கலாம். நீங்கள் புதுசாக அரிசி மூட்டை வாங்கியிருக்கீங்க, அது உள்ளே இருக்க அரிசியில் வண்டு இருக்கான்னு தெரியணும்னாலும் நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி மூட்டையோட உள்பக்கம் இருக்கிற வண்டு வெளியில் வர்றதுக்கு இந்த vinegar ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மாதிரி vinegar தண்ணி வச்சுட்டு குறைஞ்சது ஒரு மணி நேரம் அப்படியே மூடி வைங்க. அப்போ தான் அந்த வண்டு எல்லாமே நமக்கு வெளியில் வரும். vinegar தண்ணியை இந்த மாதிரி கூட நம்ம பயன்படுத்தலாம். இப்போ இந்த vinegar தண்ணியை நம்ம அப்படியே கீழே ஊற்ற தேவையில்லை. இதை இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணிக்குள்ளே இந்த vinegar தண்ணியை ஊற்றிட்டு அதுக்குள்ளே நம்ம வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். பொதுவாக வெங்காயம் நம்ம கட் பண்ணும்போது கண்ணுலேருந்து தண்ணி வரும். வெங்காயம் கட் பண்ணும்போது தண்ணி வராமல் இருக்க இந்த மாதிரி நம்ம சாதாரண தண்ணியில் கொஞ்சம் vinegar தண்ணி கலந்துட்டு வெங்காயத்தை ஒரு பத்து நிமிஷம் போட்டு விடுங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி பாருங்க. கொஞ்சம் கூட கண் எரிச்சலோ கண்ணுலேருந்து தண்ணி வர பிரச்சனையோ இருக்காது. இந்த தண்ணியில் நம்ம குழம்புக்கோ இல்லை பொரியலுக்கோ பயன்படுத்த போகிற காய்கறிகளையும் ஒரு பத்து நிமிஷம் போட்டு விடுங்க. இந்த காய்கறிகள் மேலே ஏதாவது மருந்து தெளிச்சிருந்தாலும் அந்த மருந்தோட தன்மை எல்லாமே இந்த தண்ணியிலே போயிடும். அதுக்கப்புறம் இந்த காயை நல்லா மறுபடியும் ஒரு நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு குழம்பு பொரியலுக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி காய்கறியை இந்த மாதிரி கூட நம்ம அலசலாம். இப்போ நம்ம அடுத்த டிப்புக்கு ஒரு பவுலில் தண்ணி தான் எடுத்திருக்கேன். பொதுவாக நம்ம வீட்டில் பல் விளக்குற பேஸ்ட் காலி ஆயிடுச்சுன்னா அதை அப்படியே நம்ம தூக்கி போடக்கூடாதுங்க. அந்த பேஸ்ட்டோட உள்பகுதியில் நிறைய பேஸ்ட்டு அங்கங்கே ஒட்டிக்கிட்டு இருக்கோம். அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேஸ்டெல்லாம் காலியானதுக்கப்புறம் இந்த கவரை தான் நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி உள்ளே இருக்கிற அந்த பேஸ்ட் எல்லாத்தையும் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா குலுக்கி எடுத்துட்டு அந் இன்னொரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இந்த கோல்கேட் தண்ணியை நம்ம பலவிதமான க்ளீனிங் வேலைகளுக்கு பயன்படுத்தலாம். அதை எப்படிலாம் க்ளீன் பண்ணலான்னு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதை உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணியும் பாருங்கள். இப்போ இந்த பேஸ்ட்டோட கவரை நம்ம எங்கே யூஸ் பண்ண போகிறோன்னா நம்ம சிங்க் ஏரியாவில் இருக்க பைப்பில் தான் மாட்டி விட போகிறோம். உங்கள் வீட்டில் ஷவர் பைப் இல்லைனாலோ, அப்படி இல்லைனா ஷவர் பைப் அடிக்கடி அழுக்காயிருது, அதை க்ளீன் பண்ணுறதே கஷ்டமாக இருக்குனாலோ நீங்கள் இந்த கவரை யூஸ் பண்ணுங்கள். பாத்திரம்லாம் தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் இது போல் பேஸ்ட்டோட கவரை நீங்கள் பைப்பில் மாட்டி விட்டுருங்க. நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி மாட்டி விட்டிங்கன்னா நல்லா அந்த பைப்பில் செட் ஆகிடும். இது நல்லா க்ரிப்பாகவும் இருக்குங்க. இப்போ உங்கள் கைகளை பயன்படுத்தி இந்த கவரை நீங்கள் ரொட்டேட் பண்ணிங்கன்னா அழகாக நமக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் இது ரொட்டேட் ஆகும். இதை பயன்படுத்தி நம்மளோட சிங்கை நம்ம அலசி எடுக்கலாம். நம்ம கையில் தண்ணி பிடிச்சி ஊற்றுனா நிறைய தண்ணி வேஸ்ட் ஆகும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு காலியான பேஸ்ட் கவர் பயன்படுத்தி பண்ணுங்க, உங்களோட வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். அடுத்தது நம்ம இந்த மாதிரி பொட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற பொட்டு எடுத்துக்கோங்க. இந்த பொட்டு பயன்படுத்தி தான் இன்றைக்கி நம்ம நூல் கோர்க்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த பொட்டில் இருக்கிற அந்த ரேப்பரை கிழிச்சு எடுத்துருங்க.
இப்போ இந்த பொட்டை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இதை பயன்படுத்தி தான் இப்போ நம்ம நூல் கோர்க்க போகிறோம். அதுக்கு தேவை இந்த மாதிரி பூ தொடப்பத்தில் இருக்கிற ஒரு குச்சிங்க. இந்த மாதிரி சின்னதாக மெலிசாக இருக்கிற மாதிரி ஒரு குச்சி எடுத்துக்கோங்க. இதை நல்லா இந்த மாதிரி வளைச்சி எடுத்துக்கோங்க. இது அவ்வளோ சீக்கிரம் உடையாதுங்க. அதனால் நீங்கள் நல்லா இதை வளைக்கலாம். இப்போ இந்த மாதிரி வளைச்சி எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி ஒட்டி வச்சிருக்க பொட்டு எடுத்துக்கலாம். இந்த பொட்டில் இந்த தொடப்ப குச்சியை அப்படியே நம்ம ஒட்டி விட போகிறோம். பொட்டில் இருக்கிற அந்த பசை பகுதியில் இந்த குச்சியை இந்த மாதிரி வச்சு ஒட்டி விட்டுட்டு இப்போ பொட்டை நீங்கள் நல்லா இந்த மாதிரி அமுக்கி விட்டுருங்க. இப்போ இந்த பொட்டு நல்லாவே அந்த குச்சியில் ஒட்டிக்கும். அவ்வளோதாங்க, நமக்கு நூல் கோர்க்கிறதுக்கு சூப்பரான டூல் ரெடி. இது நீங்கள் கடையில் போய் காசு செலவு பண்ணி வாங்குறதுக்கு பைசா செலவு இல்லாமல் வீட்லேயே செஞ்சிடலாம். இந்த நம்ம ரெடி பண்ண டூலில் ஊசியை ஃபஸ்ட்டு நுழைச்சிடுங்க. அதுக்கப்புறம் கோர்க்க வேண்டிய நூலையும் உள்ளே நுழைச்சி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த ஊசியை இப்படி நீங்கள் வெளிப்பக்கமாக எடுத்தீங்கன்னா அழகாக அந்த நூல் ஊசியோட காதில் நுழைஞ்சுக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். கண் பார்வை கம்மியாக இருக்கிறவங்க, கைகளில் நடுக்கம் இருக்கிறவங்கன்னு, இல்லை வயசானவங்க இருக்கிறாங்கனாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. அவங்க ஈஸியாக ஊசி நூல் கோர்க்க இந்த மெத்தட் ஹெல்ப்பாக இருக்கும். இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது நம்ம மழை காலத்தில் அதிகமாக மெழுகுவர்த்தி ஏற்றுவோம். மெழுகுவர்த்தியை நம்ம இங்கே அங்கன்னு வீடு ஃபுல்லாக ஏற்றி வச்சுருவோம். இதனால இந்த மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சதுக்கப்புறம் அதோட அடிப்பகுதியில் இந்த மாதிரி மெழுகு உருகி உருகி பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கும். இதை நம்ம கையிலையோ இல்லை கத்தியிலையோ சுரண்டி எடுத்தோன்னா நம்ம வீட்டில் இருக்கிற அந்த பொருட்கள் எல்லாமே டேமேஜ் ஆகிடும். இதை ஒரே நிமிஷத்தில் சரி பண்ண இந்த உருகுன மெழுகு மேலே வெது வெதுன்னு தண்ணியை ஊற்றி விடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ மெழுகு எல்லாம் நமக்கு ஏடு ஏடா அப்படியே பிரிஞ்சு வந்துடும். இது ரொம்பவே குயிக்கான மெத்தட், கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணியும் பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.